Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. லீவில் இருக்கிற பசங்களுக்கு டெய்லி வித்தியாசமாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் இருக்கணும்னு விரும்புவாங்க. முக்கியமாக அவங்களுக்கு அது இனிப்பாக இருந்தால் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி நம்ம கடையில் வாங்கி தர முடியாது. வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாகவே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல சத்தான ஒரு இனிப்பு கோதுமை கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு கடாவிலேயோ இல்லாட்டி இட்லி பாத்திரத்துலேயோ ஒரு காட்டன் துணி போட்டு அதில் மூணு கப்பு கோதுமை மாவு சேர்த்து எல்லா பக்கமும் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஆவி தண்ணி பட்டாக்கா மாவு கட்டி கட்டி ஆகிடும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு அப்படியே ஆவியில் வேக விட்டுருவோம். இப்போ ஃபில்லிங்ஸ்க்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப்பு துருவின தேங்காய் சேர்த்து கூடவே வாசனைக்கு ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம துருவி எடுத்து சேர்க்குறத விட இந்த மாதிரி அரைச்சி எடுத்து சேர்க்கும்போது அந்த தேங்காய் வந்து ஒரே ஈவனாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் இந்த கோதுமை மாவு நல்லா ஆவியில் வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இதை ஆறின பிறகு இந்த கட்டிகள் எல்லாம் நல்லா உடச்சி விட்டுருவோம். இதை அப்படியே உடச்சாக்காலாம் நைஸாக வராது. இது ஒரு சல்லடை வச்சு நல்லா நைஸாக இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துருவோம். இப்போ இதில் கால் ஸ்பூன் உப்பு, ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் ட்ரையாக மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதுக்கு பதம்லாம் வேண்டாம். இது ட்ரை ஆக ஆக லேசாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம கலந்து சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதெல்லாம் ஊற வைக்கலாம் வேண்டாம். ஃபில்லிங்ஸ் ரெடி ஆகிட்டா அப்படியே நம்ம கொழுக்கட்டை பண்ண ஆரம்பிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு துருவின வெல்லம் சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கரைச்சும் எடுத்தாச்சு. பல வீடியோவில் நீங்களும் பார்த்து போர் அடிச்சிருப்பீங்க வெல்லம் கரைச்சி எடுக்கிறது. அதனால் நான் கரைச்சி எடுத்து உங்களுக்கு காட்டியாச்சு. இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் மூணு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இதில் நம்ம பவுட்ரு பண்ண அந்த தேங்காவை சேர்த்து இது நல்ல வாசனை வர்ற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கி எடுக்கும்போது அது சீக்கிரமாகவும் கெட்டு போகாது. இப்போ இது கூடவே நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை வெள்ளை கரைசலையும் சேர்த்து இப்போ இந்த தேங்காய் வெல்லம் ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இது ரொம்ப சுண்ட சுண்ட வதக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கும்போது இன்னொரு வேலையை நம்ம பார்க்க போகிறோம். இந்த அளவுக்கு ரெண்டும் நல்லா கொதிச்சு வருது கலந்து. இப்போ இதை அப்படியே விட்டுட்டு இந்த அளவுக்கு இருக்கட்டும், ரொம்பவும் கொதிக்க வேண்டாம். இன்னொரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதுலேயும் ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டுருவோம். நெய் விட்டு இதில் அரை கப்பு ரவை சேர்த்து இந்த ரவையை ரொம்ப டீப்பாலாம் ஃப்ரை பண்ண வேண்டாம். அந்த நெய்யில் கலந்து நல்லா பொல பொலன்னு உதிர் உதிராக அது வதங்கி வந்தால் போதும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இந்த அளவு போதும். இப்போ இது கூடவே நான் ஏற்கனவே சுடு தண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு கப்பு சேர்த்து ரெண்டு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து வேக வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸான ரவை, அதனால் இது சீக்கிரமாகவே வெந்து வந்தாச்சு. நல்லா பொல பொலன்னு வெந்து வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெல்லம் தேங்காய் மிக்சரை இது கூட சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நாம் எப்போவுமே கொழுக்கட்டைக்கு வெறும் தேங்காய் பூரணம் சேர்த்து பண்ணுவோம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இல்லாட்டி ரெண்டுக்கு மேலே நம்மளால் சாப்பிட முடியாது. அந்த இனிப்பு வந்து ரொம்ப திகட்டும். ஆனால் இப்படி பண்ணும்போது ஒரு மூணு நாலு கூட சாப்பிட்லாம் சுட சுட. இந்த அளவுக்கு போதும். இப்போ இதை இறக்கி நல்லா ஆற வச்சுக்கலாம். எங்கேயும் அங்கங்கே கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து அப்படியே ஆற விட்டுருவோம். இப்போ இந்த மேல் மாவுலேருந்து ஒரு மீடியம் சைஸுக்கு ஒரு லெமன் அளவுக்கு இதை எடுத்து இதை நல்லா உருட்டி விட்டு இப்போ இந்த கட்டை விரலால் உள்பக்கமாகவே அதை அப்படியே அழுத்தி விட்டுக்கிட்டே மெலிசாக அழுத்தி விட்டுட்டு வரணும். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய கொழுக்கட்டை ரெசிப்பியில் நான் இதை சொல்லியிருக்கேன். நல்ல மெலிசாக இதை பாருங்கள், இந்த வழுக்க தேங்காய் ஷேப்பில் இருக்குது, இல இளநீர் தேங்காய் ஷேப்பில் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம அந்த ஃபில்லிங்ஸை வச்சு ரொம்ப அதிகமாக வச்சிடாதீங்க. க்ளோஸ் பண்ணும்போது அப்புறம் மேல் மாவை வந்து கேப் விட்டுரும். நல்லா அழுத்தி விட்டு இப்போ அந்த வாய் பகுதியை நல்லா அழுத்தி கவர் பண்ணிக்கலாம். இது அங்கங்கே ட்ரையாக இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி விரிசல் விடுற மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சாக்கா லைட்டாக தண்ணி தொட்டு அதை ஜாயின் பண்ணிக்கோங்க, அது ஒன்றும் தெரியாது. இப்போ அந்த எட்ஜஸில் ஒரு டிசைனுக்காக நம்ம ஆள் காட்டி விரல் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கேப் வச்சு இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக ஒரு டிசைன் வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இந்த கொழுக்கட்டை மேக்கர் இருந்தால் அதுலேயும் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஃபஸ்ட்டு கொழுக்கட்டையை நம்ம டிசைன் பண்ணிட்டோம். இப்போ ஒரு ஒரு முறை பண்ணும்போதும் மேலே ஈரத்துணி இந்த மாதிரி சேர்த்திங்கனாக்கா அது நல்லா அந்த விரிசல் விடாமல் இருக்கும். ட்ரை ஆகி எல்லா கொழுக்கட்டையும் ரெடி. இதை நம்ம ஸ்டீமரில் ஒரு காட்டன் துணி திருப்பவும் போட்டு அதில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வச்சு அந்த டிசைன் வந்து பாதிக்காதபடி நம்ம சுற்றி வச்சுட்டு திரும்பவும் மேலே துணியெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா ஆவி தண்ணி பட்டாக்கா ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். இது அதிக நேரம் வேக வைக்க வேண்டாம், ஏற்கனவே வெந்த மாவு தான், ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் போதும். இந்த பாருங்கள், கலரும் மாறி இருக்குது, வாசனையும் பிரமாதமாக இருக்குது. இப்போ அப்படியே இறக்கி வச்சு இது ஆறின பிறகு ஏன்னா எந்த கொழுக்கட்டையாக இருந்தாலும் சூடாக இருக்கும்போது எடுத்தால் அது கொஞ்சம் தனித்தனியாக போயிடும். இதை பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த வாசனையே போதும், நம்மளை வந்து அப்படியே கிட்ட இழுக்கும். நல்லா சாஃப்டாக போகுது, வாயில் போட்டால் அப்படி கரைஞ்சி போகுது. இதை பாருங்கள், உங்களுக்கு நான் பிரித்து காட்டுறேன். நம்ம அரிசி மாவில் சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு, கோதுமை மாவில் சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு. நீங்களும் இந்த கோதுமை கொழுக்கட்டையை கட்டாயம் இந்த லீவில் பசங்களுக்கு செய்து கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.